இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் லூக்கா இரண்டாம் அதிகாரம் முப்பது முப்பத்தி ஒன்றாம் திருவசனம். மக்கள் அனைவரும் காணுமாறு நீர் ஏற்பாடு செய்துள்ள உமது மீட்பை என் கண்கள் கண்டு கொண்டன. இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்றைய புனிதராம் புனித ஜான் டி லெஸ்டனாக்கிடம் நமக்காக இறையேசுவிடம் பரிந்து பேசி அவரின் மேலான இரக்கத்தை பெற்றுத் தரும்படி இன்றைய நாளில் ஒரு நிமிடம் ஜெபித்துக் கொள்ளுங்கள். நண்பர்களே, இன்று பிப்ரவரி மாதம் இரண்டாம் நாள் திங்கள் கிழமை. அது மட்டுமல்ல, நம் ஆண்டவராம் இயேசுவை காணிக்கையாக அர்ப்பணித்த நாள், மிகவும் விசேஷமான நாள். இன்றைய நாளில் தங்கள் பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் அனைவரையும் இறையேசுவின் அன்பும் ஆசிர்வாதங்களும் நிறைவாய் சேரட்டும். தங்களுக்கு பிரியமானவர்களின் பிரிவால் வாடும் நண்பர்களையும் இறையேசுவின் வியாகுல அன்னையின் ஆறுதல் போர்வையாய் மூட வேண்டுமாய் மனமாற ஜெபிக்கின்றேன். நண்பர்களே, எப்படி இருக்கிறீர்கள்? வீட்டுக்காரியம், வேலை காரியம் எல்லாம் எப்படி போய்கொண்டிருக்கின்றது? நம் Rosary Prayers குடும்பத்தாருக்காக தினமும் நான் தவறாமல் ஜெபிக்கின்றேன். இந்த காணொளியை தினமும் காண்கின்ற உங்கள் அனைவரின் குடும்பங்களையும் இயேசு இன்னும் அதிகமாய் ஆசிர்வதிப்பார். நிச்சயம் பெரிய ஆசிர்வாதத்தை உங்கள் வாழ்க்கையில் உண்டு பண்ணுவார். கண்டிப்பாக வீட்டில், வேலையிடத்தில் இறை சமாதானம் உண்டாகும். இன்று கூட இயேசு கிருபையாய் உங்களிடம் கூறுகிறார். என்ன கூறுகிறார் தெரியுமா? நீங்கள் இன்று எண்ணி இருப்பது, உங்கள் நினைவில் இருப்பது, தினமும் நீங்கள் எதற்காக ஜெபிக்கிறீர்களோ இவை அனைத்தையும் விட பெரிதாக மேலாக இயேசு உங்களை வாழ்க்கையில் பல நல்ல நல்ல காரியங்களை தந்து உங்களை உயர்த்துவார், உங்களுக்காகவே செய்வார். இந்த காரியத்தை இயேசு எனக்கு தந்தால் எவ்வளவு அருமையாயிருக்கும். இந்த வாய்ப்பை எனக்கும் என் கணவருக்கும் மனைவிக்கும் பிள்ளைகளுக்கும் உண்டாக்கினால் எனக்கு எவ்வளவு உதவியாயிருக்குமே என்று நீங்கள் ஆசைப்படும் வழிகளுக்கான கதவை இயேசு நிச்சயம் இந்த மாதத்திலே திறப்பார். நீங்களும் அதை கண்டு மனமாற இயேசுவை துதித்து நன்றி செலுத்தி மகிழ்வீர்கள்.
சரி நண்பர்களே, இன்றைய முதல் வாசகத்தில் நாம் என்ன பார்க்க போகிறோம்? இதோ நான் என் தூதனை அனுப்புகின்றேன் என்கிறார். அந்த வருகை எப்படி இருக்குமாம்? நெருப்பை போல உங்களை சுத்திகரிக்குமாம். அருளாக உங்கள் வாழ்க்கையில் வரும். எந்த விதத்திலும் ஆனால் அந்த நெருப்பு உங்களை பாதிக்காது, மாறாக உங்களை வாழ வைக்கும், வழிகாட்டும். ஆனால் இயேசு வரும்போது எல்லாமே சுலபமாக மட்டும் இருக்காது. அவர் நம்மை முதலில் சோதிப்பார், திருத்துவார். அதன் பிறகுதான் நம்மை பல மடங்கு ஆசிர்வதிப்பார். ஏன் இப்படி செய்கிறார் தெரியுமா நண்பர்களே? வெள்ளி புடமிடப்படும் போதே அதன் மெருகு ஏறி அதன் மதிப்பும் ஏறுகின்றது. அந்த வெள்ளியைப் போல தங்கத்தைப் போல உங்களையும் புடமிடுவார், உங்கள் மதிப்பையும் ஏற்றுவார். உங்களையும் மெருகு ஏற்றி மற்றவர்கள், உங்கள் குடும்பத்தார், நண்பர்கள் அவர்கள் கண்கள் முன் பளபளவென உங்களை ஜொலிக்க செய்வார். எல்லா தேவையில்லாத அசுத்தங்களையும், அது செயலோ அல்லது யாராவது நபரோ உங்கள் வாழ்க்கையில் இருந்தால் அனைத்தையும் உங்கள் வாழ்க்கையிலிருந்து அகற்றிவிட்டு உங்களை பொன்னை போல வெள்ளியைப் போல மேலே ஏற்றி வைத்து ஜொலிக்க செய்வாராம். சரி, இன்றைய நற்செய்தி என்ன கூறுகிறது? மோசேயின் சட்டப்படி நம் அழகான குழந்தை இயேசுவை திருக்கோவிலில் அர்ப்பணித்தார்கள் அதன் பெற்றோராகிய தாய் மரியும் வளர்ப்பு தந்தையாகிய சூசையப்பரும். அங்கே என்ன நடந்தது? பல நாட்களாக குழந்தை இயேசுவை காண காத்திருந்தார் சிமியோன். சிமியோன் குழந்தையை காண்கின்றார். அதை பார்த்தவுடன் இவரே உலகின் மீட்பர் என்று சிமியோன் உணர்கின்றார். ஆண்டவர் தான் வாக்குறுதி அளித்ததை சரியான நேரத்தில் சிமியோனுக்கு நிறைவேற்றியதைப் போல உங்களுக்கும் நிறைவேற்றுவார் நண்பர்களே. காத்திருப்போர் ஒருபோதும் ஏமாற்றப்பட மாட்டார்கள். சிமியோன் அவரின் நீண்ட காத்திருப்பு வீணாகவில்லை. ஆண்டவர் இயேசுவை கண்ணார கண்டார். அவர்கள் கண்கள் எதை எதிர்பார்த்ததோ அதை கண்டது என்று வசனம் கூறுகிறது. அதே போல ஒவ்வொரு நாளும் இயேசுவிடம், தாய் மரியிடம், புனிதர்களாகிய குழந்தை இயேசு, அந்தோணியார், சூசையப்பர் இவர்களிடம் எல்லாம் நீங்கள் என்னென்ன ஜெபிக்கிறீர்களோ அந்த பதிலை, உங்கள் வாழ்வில் மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கும் உங்கள் பிள்ளைகளுக்காக உங்கள் இதயத்தில் தேக்கி வைத்திருக்கும் ஆசைகளை சரியான நேரத்தில் நிறைவை தருவார் இயேசு.
உலக மீட்பரை சிமியோனின் கண்கள் கண்டது போல உங்கள் வாழ்வின் முன்னேற்றத்தையும் உடல் சுகத்தையும் சமாதானத்தையும் உங்கள் கண்களும் காணும் நண்பர்களே. அந்த நாள் விரைவில் வரும். ஜெபத்தோடு, நம்பிக்கையோடு, மனதில் சமாதானத்தோடு சிமியோனைப் போல காத்திருங்கள். இன்றைய திருப்பாடல் வழி ஜெபிக்கலாமா? படைகளின் ஆண்டவர் இவரே, மாட்சிமிகு மன்னர் இவரே. ஆம், இன்று ஆலயத்தில் காணிக்கையாக ஒப்புக் கொடுக்கப்பட்ட குழந்தை இயேசுவை, மாட்சிமிகு மன்னரை நாங்கள் ஆராதித்து இந்த வாரத்தை தொடங்குகின்றோம். வாயில்களே, உங்கள் நிலைகளை உயர்த்துங்கள். குழந்தை இயேசு உள்ளே வரப்போகின்றார். தொன்மை மிகு கதவுகளே, உயர்ந்து நில்லுங்கள். ஏனெனில் நீங்கள் அனைவரும் குழந்தை இயேசு காணிக்கையாக ஒப்புக் கொடுக்கப்பட போவதை கண்ணார காணப்போகிறீர்கள். இதே போல என் வீட்டின் வாயிலும் என் வீட்டின் கதவுகளும் என் உள்ளத்தின் கதவுகளும் குழந்தை இயேசுவை வரவேற்க தயாராக உயர்ந்து நிற்கட்டும், திறக்கப்படட்டும். அதற்கு உதவி செய்யும் குழந்தை இயேசுவே, மாட்சிமிகு மன்னராகிய குழந்தை இயேசுவே, நீர் உள்ளே வாரும். வலிமையும் ஆற்றலும் கொண்ட ஆண்டவர் இவரே. இவரே போரில் வல்லவரான குழந்தை இயேசுவாகிய ஆண்டவர். ஆம் இயேசுவே, இந்த வாரம் முழுவதும் பிறரால் என் செயல்களால் நான் சந்திக்கப் போகும் போராட்டங்களை வெல்ல எனக்கு சக்தி தாரும். உடல் வலிமையும் மன வலிமையும் தந்து என்னோடும் என் குடும்பத்தோடும் நான் செல்கின்ற இடமெல்லாம் எங்களோடு இருந்து முன்னும் பின்னும் பக்கங்களிலும் எங்களை காத்து வழிநடத்தி தேவைகளை சந்திக்குமாறு ஜெபிக்கின்றோம். ஆமேன். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமேன். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.